வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, நம்ம நிவேதாக்கு என்னதான் அப்படி ஆச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க கதையோட முப்பதாவது பகுதிக்குள்ளே போகலாம். அதி நிவேதா இருவரையும் சேர்த்து உணவகத்தில் பார்த்த அனாமிகா கோபத்தில் உச்சியில் இருந்தாள். நிவேதாவை அதியிடமிருந்து பிரித்தாக வேண்டும் என நினைத்தாள். அன்று இரவு முழுவதும் அவள் தூங்கவே இல்லை. நாளை சென்று அவளிடம் எச்சரிக்கை கொடுக்கலாம், அவள் விலகவில்லை என்றால் பிறகு பார்க்கலாம் என நினைத்து அடுத்த நாள் கல்லூரிக்கு கிளம்பினாள். இங்கு காதல் புறாக்களோ தங்களை பிரிக்க அங்கு ஒருத்தி திட்டம் வைக்கிறாள் என்று தெரியாமல் தங்கள் வானில் சிறகடித்து பறந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலை அதி நிவேதா இருவரும் எப்பயும் போல் கொஞ்சம் அரட்டை கொஞ்சம் காதல் என செய்து கொண்டு வாக்கிங்கை முடித்தனர். சிறிது நேரத்தில் அனைவரும் அவரவர் பணிக்கும் அலுவலகத்திற்கும் கிளம்பினர். பிரியா நிவேதா இருவரும் எப்பொழுதும் போல அரட்டை அடித்துக்கொண்டு கல்லூரிக்கு வந்தார். நிவேதா நேராக லைப்ரரி சென்று விட்டாள். பிரியா வகுப்பறையில் சென்றபோது அங்கு உட்கார்ந்திருந்தவளை பார்த்து ஆச்சரியமடைந்தாள். வகுப்பறையில் அமர்ந்திருந்த அனாமிகாவை உள்ளே நுழைந்த அனைவருமே ஆச்சரியமாகத்தான் பார்த்தனர். அவளும் தோன்றும் நேரம்தான் கல்லூரிக்கு வருவாள். எப்போதும் முதல் வகுப்பு பாதி முடிந்த பின் தான் வருவாள். ஆனால் இன்றோ சீக்கிரம் கல்லூரிக்கு வந்திருந்தாள். பிரியா அங்கு முதலில் வரும் மாணவன் கோபாலிடம், ஏண்டா கோபாலு, இந்த அல்ட்டி எத்தனை மணிக்கு காலேஜுக்கு வந்தாடா என கேட்டாள். அடியே பிரியாணி, அவ எனக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. கிளாஸ் ஓப்பன் பண்ண உடனே பிசாசு மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காடி, பயந்தே போயிட்டேன். வெளியே வாட்ச்மேன் கிட்ட கேட்டேன், எட்டு மணிக்கே காலேஜுக்கு வந்துட்டாளாம் என்று கூறினான் அவன். அவ்வளோ சீக்கிரம் வந்து என்ன கிளாஸை கூட்டினாளா? அப்படி ஒன்றும் தெரியலையே, கிளாஸ் குப்பையாக தான் இருக்கு, என்ன பண்ணியிருப்பாடா? மூஞ்ச நீ சொன்ன மாதிரி பிசாசு மாதிரி தான் வச்சிருக்கா, என்னவா இருக்கும்? என்ன ஏழ்றைய கூட்ட போறாளோ தெரியலையே. வா போய் என் புருஷனை பார்த்துட்டு பின்ன உன்னு உடன்பிறவா தங்கையை லைப்ரரியில் கூட்டிகிட்டு வரலாம். அப்படியே எனக்கு ஒரு முட்டை பப்ஸ் வாங்கித்தா. உன் உடன்பிறவா சிஸ்டர் சொக்கி சொக்கி கேட்டால் வாங்கிக்கலாம் வா என்று கோபாலிடம் கூறிவிட்டு அவனை அழைத்து கொண்டு இல்லை இல்லை இழுத்து கொண்டு நிதிஷை பார்க்க சென்றனர். என்னதான் நிதிஷை வீட்டில் பார்த்துவிட்டு வந்தாலும் இங்கு காலேஜ் வந்து பார்ப்பது பிரியாவுக்கு அற்ப சந்தோஷம். நிதிஷை பார்க்க செல்லும்போது நிவேதா லைப்ரரி சென்று விடுவாள். எனவே இவளுக்கு துணை கோவாலுதான். பலியாடு போல் அவளுடன் செல்லுவான். சொன்னவன் சொன்னதைப் போல நிதிஷை சைட் அடித்து விட்டு கேன்டீன் சென்றனர். பப்ஸ் கேட்ட பிரியாவை தலையில் தட்டி பிரேக்கில் வாங்கி தருவதாக கூறிவிட்டு அவனின் ஊபி சிஸ்டருக்கு மட்டும் சொக்கி சொக்கி வாங்கினான். இருவரும் லைப்ரரி சென்று நிவேதாவை அழைத்து கொண்டு வகுப்பறைக்கு சென்றனர். மூவரும் நுழையும் முன்பே, நிவேதா பக்கம் பாய்ந்து வந்த அனாமிகா அவளிடம், ஏய், நீ எதுக்கு என் அதி கூட சுத்துற? நீ இருக்க லட்சணத்துக்கு அவன் கூட சுத்தலாமா? ஒழுங்கா அவன் கூட இனிமே பேசாம இரு. அவன் பக்கம் உன் பார்வை போச்சு அவ்வளோதான். நீ நீ ஆசைப்பட்டு படிக்கிற படிப்பை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் என்று கூறி எச்சரிக்கை செய்தாள். நிவேதா அலட்சியமாக அவளிடம், என்ன உன் அதியா? அவர் ஏன் பாவா? அவர் அவன் இவன் மரியாதை இல்லாமல் என் முன்னாடி பேசின அவ்வளோதான் என்று கூறி நகர முற்பட்டாள். ஆனால் யாரும் எதிர்பார்க்கா வகையில் நிவேதாவை அறைந்துவிட்டு, இனிமே என் அதி கூட பேசின அவ்வளோதான், என்னையே எதிர்த்து பேசுறியா என்று கூறி இன்னொரு அறை வைக்க முயன்றாள். ஆனால் கோபால் அவளின் கையை பிடித்து நிவேதாவை பிரியாவிடம் தள்ளிவிட்டான். அனாமிகாவை அங்கு படிக்கும் யாருக்கும் பிடிக்காது. எனவே அங்கிருக்கும் வேறொரு மாணவி அனாமிகாவுக்கு தெரியாமல் அங்கு நடப்பதை வீடியோ செய்து கொண்டிருந்தாள். வீடியோ எடு என நிவேதா பிரியாவிடம் கூறினாள். பிரியா அந்த மாணவியிடம் செய்கையில் வீடியோ எடுக்குமாறு கூறினாள். அவளும் எடுத்தாள். அனாமிகா நிவேதாவை திட்டியது, நிவேதாவை அடித்தது வரை மட்டும் வீடியோ எடுத்தாள். அதற்கு மேல் பிரியா அந்த மாணவியிடம் வீடியோ எடுப்பதை நிறுத்த கூறிவிட்டாள். அந்த மாணவியும் நிறுத்திவிட்டாள். நிவேதா பிரியாவிடம் ஓகேவா என்று கேட்டாள். அவளும் ஆம் என தலையசைத்தாள். நிவேதா திரும்பி அனாமிகாவை கன்னத்தில் சப்பென அறைந்தாள். அனாமிகாவுக்கு ஒரு நிமிடம் என்ன நடக்கிறதென்றே தெரியவில்லை. புரிந்தவுடன் அவளை அடிக்க கையை ஓங்கினாள். ஆனால் பக்கத்தில் நின்றிருந்த இன்னொரு மாணவி அவள் கையை பிடித்து கொண்டாள். நிவேதா அவளிடம், ஏய், இத்தனை நாள் நீ பண்ணதெல்லாம் பார்த்து இவ என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கா, இழிச்சவாச்சி எது சொன்னாலும் பயந்துடுவேன்னு நினைச்சியா? என் பாபா விஷயத்துல யார் உள்ள வந்தாலும் அவங்க அவ்வளோதான் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு அந்த மாணவியிடம் மொபைலை வாங்கி கொண்டு பேராசிரியர்கள் ஓய்வெடுக்கும் அறைக்கு பிரியா கோபால் இருவரையும் அழைத்துச் சென்றாள். அவ்வளவு நேரம் கோபமாக இருந்தவள் வகுப்பறையை விட்டு வெளியேறியதும் அப்பாவி போல மூஞ்சியை வைத்துக் கொண்டாள். கோபால் பிரியாவிடம், பிரியாணி பாண்டாவை பாரு, உள்ள எரிமலை மாதிரி கொதிச்சுட்டு இப்ப பாரு எப்படி அப்பாவி போல இருக்கா பாத்தியா என்று கேட்டான். பிரியாவோ, டேய் கோபாலு, இவளை பத்தி தெரியாதா நமக்கு? நமக்கு மட்டும்தான்டா தெரியும் இது கேடின்னு என்று கூறினாள். இப்ப ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு வரல, ரெண்டு பேரையும் கொன்றுவேன், மூடிட்டு வாங்க என்று முகத்தை அதே அப்பாவி ரியாக்ஷனில் கூறினாள். இருவரும் அடிப்பாவி என நினைத்து கொண்டு அவளை பின்தொடர்ந்தனர். மூவரும் பேராசிரியர்கள் ஓய்வெடுக்கும் அறைக்குச் சென்றனர். மூவரையும் பார்த்து அங்கிருக்கும் பேராசிரியர் ஒருவர், மூணு பேரும் இங்க என்ன பண்றீங்க? நிவேதா, உன் கன்னத்துல என்னடா காயம், கைத்தடம் மாதிரி இருக்கு, உன்னை யார் அடிச்சா என்று கேட்டார். நிவேதா சொல்வதற்குள் கோபால் அவரிடம், மேம், அனாமிகா தான் அடிச்சா. உங்களுக்கு தெரியும்ல நிவேதாக்கும் நம்ம சேலம் ஏஎஸ்பிக்கும் மேரேஜ் பேசி வச்சிருக்காங்கன்னு என்று கேட்டான். இந்த பேராசிரியர் வசுமா தோழி. ஆமா தெரியும், அதுக்கும் அனாமிகா நிவேதாவை அடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். மேம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனாமிகாவை யாரோ கடத்திட்டாங்க. நிவேதாவோட ஃபியான்சி தான் அவளை காப்பாத்தினாரு. அதுலேருந்து அவளுக்கு அவரை பிடிச்சு இருக்கு போல. நாங்கள் மூணு பேரும் லைப்ரரி போயிட்டு கிளாஸ்க்கு போகிறோம். அவள் நிவேதாவை திட்ட ஆரம்பிச்சிட்டா.
இந்தாங்க இந்த வீடியோ பாருங்க என்று அதை போட்டு காட்டினான். அதை பார்த்துவிட்டு, இந்த பொண்ணு திருந்தவே திருந்தாது போல, எம்எல்ஏ பொண்ணு அப்படின்னா என்ன வேணா பண்ணுமா, வாங்க பிரின்சிபலை பார்க்க போலாம். கோபால், நீ மெடிக்கல் ரூம் போயிட்டு நான் கேட்டேன்னு சொல்லி மருந்து வாங்கிட்டு வா என்று அவனை அனுப்பிவிட்டு இருவரையும் அழைத்து கொண்டு பிரின்சிபல் அறைக்கு சென்றார். அவரிடம் காட்டிவிட்டு, சார், அந்த எம்எல்ஏ பொண்ணோட அராஜகம் ஜாஸ்தியாகிட்டே போகுது. எப்பயும் யாரையும் மதிக்காம வார்த்தையால மற்றவங்கள காயப்படுத்திட்டு இருந்துச்சு, இப்போ அடிக்கவும் செய்யுது. இங்கே பாருங்க எப்படி காயம் ஆகுற மாதிரி அடிச்சிருக்கு பாருங்க. எங்கள் ஹெச்ஓடி கிட்ட சொன்னால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வீடியோவை நெட்டில் விட ரொம்ப நேரம் ஆகாது சார். விட்டால் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும் தெரியும்ல. அந்த பொண்ணு ஸ்டாஃப் கிட்ட கூட மரியாதையாக நடக்க மாட்டேங்குது. எந்த ஸ்டாஃப் எது சொன்னாலும் வா போன்னு மரியாதை இல்லாமல் தான் பேசுது. இதெல்லாம் நாங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சொன்னால் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் தெரியுமா சார்? அந்த பொண்ணு மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறீங்க சார், இல்லைனா அந்த பொண்ணு அடித்த வீடியோவை நானே நெட்டில் போடுவேன் என்று அந்த நல்ல உள்ளம் கொண்ட பேராசிரியர் கிட்டத்தட்ட மிரட்டவே செய்துவிட்டார். அவரின் அதிரடியில் அனாமிகா ஒரு வாரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாள். ஹெச்ஓடி வந்து கேட்டதற்கு, யோ ஒழுங்கா போயிடு, அந்த அம்மா எம்டியோட கிளாஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட், அந்த அம்மா எம்டி கிட்ட சொன்னா அவ்வளோதான், கம்முன்னு இருந்துக்கோ என்று கூறி அவரை வெளியே போக சொல்லிவிட்டார். அனாமிகா நிவேதா மேல் இன்னும் வன்மத்தை வளர்த்து கொண்டாள். நிவேதாவை வன்மமாக பே பார்த்து கொண்டே கல்லூரியை விட்டு வெளியேறினாள். நிதிஷ் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்பெடுத்து கொண்டிருந்ததால் அவனுக்கு தெரியவில்லை. அனாமிகா நிவேதாவை அடித்தது அந்த கல்லூரி முழுவதும் பரவிவிட்டது. எப்படியோ இந்த விஷயம் அந்த கல்லூரியின் எம்டிக்கும் தெரிந்துவிட்டது. அந்த கல்லூரியின் எம்டி ஒரு பெண் ஆவார். அவரின் பெயர் தேவி ஆகும். இந்த விஷயம் தெரிந்தவுடன் அவர் மிகுந்த கோபம் கொண்டு தன்னுடைய மகனிற்கு அழைத்தார். அவர் என்ன சொன்னாரோ தெரியவில்லை. அவன் மகன் உடனே எம்எல்ஏயிடம் பேச அவருக்கு அழைத்து விட்டான். அவன் என்ன சொன்னானோ தெரியவில்லை. பாவம் மனிதர் அரண்டு விட்டார். இவன் சொல்வதற்கு அனைத்திற்கும் சரி சரி என சொல்லிவிட்டு வைத்து விட்டார். அப்பொழுதுதான் அனாமிகா கோபமாக வீட்டிற்குள் நுழைந்தாள். தன் தந்தையை பார்த்தவுடன் அவரிடம் கோபமாக கல்லூரியில் நடந்ததை கூறச் சென்றாள். ஆனால் அவள் கூறுவதற்குள் அவளின் அப்பா அறைந்து விட்டார். இதுவரை அவளை அவள் அடித்ததே இல்லை. இன்று அடிப்பதை பார்த்து அவளின் அம்மா சுகுணா ஓடி வந்து விட்டார். சுகுணா தன் கணவனிடம், என்னங்க எதுக்கு பாப்பாவை அடிக்கிறீங்க? அவ என்ன சொல்றான்னு கூட கேட்காம எதுக்கு அடிச்சீங்க என்ற சத்தம் போட்டார். உன் பொண்ணு பண்ண வேலைக்கு கொஞ்சுவாங்களா? தப்பு செஞ்சாலும் யாருக்கும் தெரியாம செய்யணும். அந்த பொண்ணு அடிக்கணும்னா யாருக்கும் தெரியாம அடிக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடியும் அடிக்கிறது. அந்த காலேஜ் எம்டியோட பையன் எனக்கு கால் பண்ணி கட்சியில சீட் இல்லாத மாதிரி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டுறான். பேர் சொல்லி கூப்பிட்றான். எல்லாம் இவளால. அந்த போலீஸ்காரனை பிடிச்சிருக்குன்னு சொன்னால அதை நான் பார்த்துக்கிறேன். அவனை எப்படி நம்ம குடும்பத்துக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இனிமே இந்த விஷயத்துல இவ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடு என்று நீளமாக கூறிவிட்டு வெளியே சென்று விட்டார்.
அனாமிகாவும் கோபமாக தன்னுடைய அறைக்கு சென்று விட்டாள். அவளுக்கு இன்னும் நிவேதா மேல் வன்மம்தான் அதிகமானது. அதே நேரத்தில் காலேஜில் நிதிஷிற்கும் விஷயம் தெரிய வந்தது. வேகமாக நிவேதாவிடம் வந்தான். நிவேதா, பிரியா, கோபால் அப்புறம் அந்த வீடியோ எடுத்த பெண் நால்வரும் கேன்டீனில் அமர்ந்திருந்தனர். அந்த கேன்டீனில் இவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் வரும் வேகத்திலேயே கோபமாக உள்ளான் என அனைவருக்கும் தெரிந்தது. பிரியா கோபாலிடம் கண்காட்டினாள். அவன் வேகமாக நிதிஷ் அங்கு வருவதற்குள் அவனிடம் ஓடி அவனை வேறு பக்கம் அழைத்துச் சென்று விட்டான். கோபால், என்னை விடு, நான் போய் குட்டிமாவை பார்க்கணும் என்று அவன் கையிலிருந்து தன் கையை விடுவிக்க பார்த்தான். பார்க்க கூடாதுதான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். நீங்கள் இங்கே ப்ரொஃபஸர் மட்டும்தான், அது ஞாபகம் இருக்குல்ல சார்? விடுங்க, பாண்டாக்கு ஒன்றும் இல்லை, பிரியாணியும் டோராவும் இருக்காங்க, கூல் அண்ணா என்று கூறி அமைதிப்படுத்தினான். கோபால், பிரியா, நிவேதா மூவரும் சிறுவயதிலிருந்தே பள்ளி தோழர்கள். அது நட்பு இப்பொழுது வரை தொடர்கிறது. அந்த வீடியோ எடுத்த பெண் கோபாலுடைய காதலி. அவள் கல்லூரியில் தான் இவர்களுக்கு தோழியானாள். ஆனால் கோபாலோ அவளிடம் காதலில் விழுந்து விட்டான். பெயர் வினோதினி. அவளுக்கும் இவனை பார்த்ததும் பிடித்து விட்டது. இருவரும் வீட்டிலும் இவர்களின் காதலுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டனர். மற்ற யாராவது இருந்தால் இவர்களின் நட்பை பிரிக்கதான் பார்த்திருப்பர். ஆனால் வினோ இவர்களின் நட்பில்தான் அவனின் காதலை ஏற்றாள். தற்போது இவளும் அந்த மூவர் கூட்டத்தில் சேர்ந்து விட்டாள். அன்று மாலை கல்லூரி முடிந்ததும் அவரவர் வீட்டிற்கு சென்றனர். இன்று நிவேதா கோச்சிங் கிளாஸ் செல்லவில்லை. நிவேதா வீட்டிற்கு போகும்போது அதி வீட்டில் இருக்கக்கூடாது என வேண்டிக் கொண்டே சென்றாள். ஆனால் அவளின் தேவதூதன் தான் முதலில் அவளை பார்த்தது. அவளின் கன்னத்தில் இருக்கும் காயத்தை பார்த்து பதறிவிட்டான். பிரியா அனைத்தையும் சொல்லிவிட்டாள். அவ்வளவுதான். கோபமாக எங்கோ செல்ல முயன்றவனை எப்படியோ கெஞ்சி கொஞ்சி தடுத்து விட்டாள் நிவேதா. இல்லையென்றால் ருத்ரதாண்டவம் ஆடி வந்திருப்பான் அனாமிகா வீட்டில். அங்கு நிதிஷையும் பிரியாதான் கட்டுப்படுத்தி வைத்திருந்தாள். ஒரு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. ஆனால் அனாமிகாவின் வன்மம் கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இந்த ஒரு மாதத்தில் அதி நிவேதாவை ஜோடியாக மால் மற்றும் வேறு பொது இடங்களில் இரண்டு மூன்று முறை பார்த்து விட்டாள். நிவேதாவை அதி வெறுக்குமாறு செய்ய வேண்டும் என நினைத்து அந்த கேவலமான ஐடியாவை யோசித்தாள். அன்று பிரியாவுக்கும் உடல் நலம் சரியில்லை. நிதிஷும் வேறொரு காலேஜிற்கு செமினாருக்கு சென்று விட்டான். அதியும் ஒரு வேலையாக ஈரோடுக்கு சென்று விட்டான். எனவே நிவேதா மட்டும் கல்லூரிக்கு வண்டியில் வந்தாள். வகுப்புகள் நன்றாகத்தான் சென்றது. கோபால் வினோவுடன் அரட்டை, கேன்டீன், லைப்ரரி என. மாலை புக் எடுக்க லைப்ரரி சென்றாள். அவள் தேடிய புத்தகம் கிடைக்கவில்லை. அங்கிருக்கும் லைப்ரரியன் அங்குதான் இருக்கும், தேடிப்பார் என கூறிவிட்டார். லேட் ஆகும் என்பதால் கோபால் வினோவை கிளம்பச் சொல்லிவிட்டார். அவர்களும் ஆயிரம் ஜாக்கிரதை கூறி கிளம்பினர்.
சிறிது நேர தேடலுக்கு பிறகுதான் நிவேதாவிற்கு அவள் தேடிய புத்தகம் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு வண்டி நிறுத்தும் இடம் வந்தாள். வண்டி பார்க் செய்ய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வேறு வேறு இடம். அந்த மாணவர்கள் இருக்கும் இடத்தில் இரண்டொரு வண்டிகள் தான் இருந்தது. நிவேதா வண்டியின் அருகில் வரும்போது அவள் பின்னிருந்து அனாமிகா மயக்க மருந்தை வைத்து அவள் மூக்கில் அமுக்கிவிட்டாள். நிவேதா எவ்வளவு போராடியும் அனாமிகாவிடம் இருந்து தப்பிக்கவே முடியவில்லை. மெல்ல மெல்ல மயக்க நிலைக்கு சென்று விட்டாள். அனாமிகா காலேஜிலிருந்து ஒரு ஸ்டோர் ரூமில் அவளை இழுத்துக்கொண்டே சென்றாள். அவளை அந்த ஸ்டோர் ரூமில் தள்ளினாள். பிறகு அங்கிருக்கும் ஒருவனிடம் உள்ளே போகச் சொன்னாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு மாணவன் அவர்கள் முன் வந்து நின்றான். அனாமிகாவுடன் இருந்தவன் அந்த மாணவனை தாக்க முற்பட்டான். அவனால் முடியவில்லை. எனவே அனாமிகாவை தாக்கினான். அந்த மாணவனை இருவராலும் சமாளிக்க முடியவில்லை. அப்போது அங்கு வந்த எச்சோடி அந்த மாணவனை பின்னிருந்து தாக்கினான். அவன் தாக்கியதில் மயக்கமடைந்த அந்த மாணவனையும் நிவேதா அந்த அறையில் தள்ளினாள். நிவேதாவின் ட்ரெஸ்ஸை அங்கு அங்கு கிழித்துவிட்டு அந்த மாணவனின் சட்டையை நிவேதாவிற்கு போட்டுவிட்டாள். பிறகு இருவரையும் பக்கத்தில் படுக்க வைத்துவிட்டு அவளும் அந்த எச்சோடியும் வெளியே சென்று விட்டனர். அனாமிகாவுடன் இருந்தவன் உள்பக்கமாக பூட்டிவிட்டு ஜன்னல் வழியாக வெளியே வந்து விட்டான். ஒரு அரை மணி நேரம் சென்றது. நிவேதாவும் அந்த மாணவனும் அருகருகே இருப்பதைப் போல போட்டோ எடுத்து அதை அவர்களின் கிளாஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவேற்றி விட்டாள். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த காலேஜ் கூட்டமாக மாறிவிட்டது. அந்த மாணவனையும் நிவேதாவையும் இணைத்து அந்த காலேஜ் முழுவதும் பேச ஆரம்பித்திருந்தனர். ஹாஸ்டலில் இருக்கும் அனைத்து மாணவர்களும் கல்லூரிக்கு வந்துவிட்டனர். நிவேதாவின் வகுப்பு தோழி பிரியாவுக்கு அழைத்து விஷயத்தை சொல்லிவிட்டாள். அவளும் வசுமாவும் காலேஜுக்கு கிளம்பி வந்தனர். கோபால், வினோதினி இருவரும் வந்துவிட்டனர். இனிமேல் என்ன நடக்கும்? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம் நண்பர்களே.